அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பழிவாங்க இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மீது சரமாரியாக ஏவுகணை தாக்குதலை ஈரான் தொடங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஈரானின் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஏவுகணை தாக்குதல் தொடர்வதற்கு முன்னர் இஸ்ரேலில் உள்ள சைரன் ஒலிக்கும். ஆனால் சைரன் ஒலிப்பதற்கு முன்னரே இந்த முறை தாக்குதல் நடந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் முதல் கட்ட ஏவுகணை தாக்குதலை முடித்துவிட்டதாகவும் இரண்டாம் கட்ட தாக்குதலை தொடங்கியிருப்பதாகவும் ஈரானிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலில் உயிரியல் ஆராய்ச்சி மையம், ஆயுத தளவாட பகுதிகள் மற்றும் பல்வேறு கட்டுப்பாட்டு மையங்கள் என மூன்று முக்கியமான இடங்களை ஈரான் தாக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் பென்குரியன் சர்வதேச விமான நிலையம் உட்பட 10 இடங்களை குறிவைத்து ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 23ஆக உயர்வடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் இஸ்ரேலில் பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிக்கு செல்லும்படி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் மத்திய பகுதியில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடும் வகையில் சைரன் சத்தமும் ஒலிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஈரானின் போர்டோ, நட்டான்ஸ் மற்றும் இஸ்பஹான் என 3 அணுசக்தி மையங்களின் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தியிருக்கிறது. தாக்குதலில் அனைத்து அணுசக்தி மையங்களும் அழிக்கப்பட்டு விட்டது என்று ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் தாக்குதல் வெற்றி பெறவில்லை என்று ஈரான் கூறியிருக்கிறது. இதனையடுத்து இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. இது பற்றி ஈரானின் வெளியுறவுத்துறை மந்திரி சையது அப்பாஸ் அராக்சி இன்று வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினராக அமெரிக்கா உள்ளது. ஆனால் ஐநாவின் விதிகளை மீறி பெரும் தவறை செய்துள்ளது. சர்வதேச சட்டங்களையும் மற்றும் அணு ஆயுத பரவல் தடை சட்டம் ஆகியவற்றை மீறும் வகையில் ஈரானின் அமைதியான அணு ஆயுத நிலைகள் மீது தாக்குதல் நடந்துள்ளது. இன்று காலை நடந்த சம்பவங்கள் தீராத தொடர் விளைவுகளை கொண்டிருக்கும். ஐநாவின் உறுப்பினராக உள்ள ஒவ்வொரு நாடும் இந்த ஆபத்து தரும் சட்டவிரோத மற்றும் குற்ற அணுகுமுறையால் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். ஐநா அமைப்பின் ஆவணங்கள் மற்றும் அதன் பிரிவுகளின்படி சுய பாதுகாப்புக்கு சட்டப்பூர்வ அனுமதி அளிக்கும் வகையில் ஈரான் தன்னுடைய இறையாண்மை, நலன் மற்றும் மக்களை பாதுகாக்க எல்லாவித வாய்ப்புகளையும் வைத்திருக்கிறது என அவர் தெரிவித்துள்ள பின்னணியில் இஸ்ரேலிய நகரங்களில் தொடர் தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றது. ஐநா அமைப்பின் ஆவணங்கள் மற்றும் அதன் பிரிவுகளின்படி சுய பாதுகாப்புக்கு சட்டப்பூர்வ அனுமதி அளிக்கும் வகையில் ஈரான் தன்னுடைய இறையாண்மை, நலன் மற்றும் மக்களை பாதுகாக்க எல்லாவித வாய்ப்புகளையும் வைத்திருக்கிறது என அவர் தெரிவித்துள்ள பின்னணியில் இஸ்ரேலிய நகரங்களில் தொடர் தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றது.